அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஓ நோம்புனால ஒன்றும் வேலை இல்லை. அதனால் சரின்ட்டு வந்து வீடியோ போட வாய்ப்பும் கிடைக்கல, வேலையும் அந்த அளவுக்கு இல்லை. ஒரு இருபது நாள் ஸ்கூல் வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் லீவ் விட்டாங்க. சரிங்களா? இப்போ வந்து என் வீட்டில் வந்து என் ஓனரு ஃபேமிலி எல்லாம் வந்து ஊருக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி நோன்பு வந்து இருபத்தி ஏழு நோன்பு முடிஞ்சிருக்கு அல்லாவோட கிருபையில். ஆமாம், சரி நம்ம போய் இப்போ ட்ரெஸ்ஸு எடுக்கலான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம போய் ட்ரெஸ் எடுக்க போயிட்டுருக்கோம் மக்களே. சரிங்களா? அங்கே போய் நம்ம என்ன கலெக்ஷனு என்ன இருக்குது எல்லாம் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா எடுப்போம், பிடிக்கலன்னா நம்ம வந்துடலாம். ஓகேங்களா? அப்புறம் நாள் இல்லை வேறு, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது இன்னும் பெருநாளைக்கு. முப்பதாம் தேதி வந்து இங்கே சவுதி அரேபியாவில் வந்து பெருநாளுன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷால்லா அது அல்லாவோட நாட்டம், அது அல்லாவுக்கு தான் தெரியும். நம்ம ஞாயிற்றுக்கிழமை இங்கே பெருநாள் கொண்டாடுவோம், திங்கக்கிழமை ஊரில் பெருநாள் கொண்டாடுவாங்க. நம்ம இப்போ போய் ட்ரெஸ் எப்படி இருக்குது என்னன்ற பார்ப்போம். வாங்க போய் பார்க்கலாம். ஹலோ, இப்போ வந்து நம்ம லுலு ஹைப்பர் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம் மக்களே.
போனெல்லாம் ஃபோட்டோ
இப்போ போயிட்டு நம்ம போய் ட்ரெஸ் எடுப்போம். சரிங்களா? இந்த இந்த முகர கட்டைக்கும் ட்ரெஸ் எடுக்கணுமா, அதனால் ரெண்டு பேரும் போயிட்டு ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம்.
எடுக்காம திரும்பி வருவோம்.
எடுக்காமல் திரும்பி வருவியா? போய் பார்ப்போனே எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துட்டு எடுத்துகிட்டு வரலாம். ஓகேவா? பாருங்க என்ன ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. வாட்ச் எல்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. எல்லாமே டெக்கரேஷன்லாம் நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, கேஷ்பேக் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, டிஷர்ட்டெல்லாம் வந்து ஐம்பத்தி ஒம்பது ரியால் போட்டிருக்கு. எல்லாமே பிராண்டு தான். நல்லாயிருக்கு டிஷர்ட்லாம். Blue colour, green colour. Cashback கொடுத்துருக்காங்க. இரநூறுவாய்க்கு எடுத்தால் நூறுரூவா கேஷ்பேக்காம். ஆனால் அந்த கேஷ்பேக் கொடுக்குற அளவுக்கு ஒன்றும் சரியான இது இல்லை. ஷர்ட்டெல்லாம் பார்த்தீங்களா, எல்லாம் நல்ல நல்லதாக வச்சுருக்காங்க. பாருங்கள், சட்டை எடுத்திருக்கேன். இப்போ வந்து ட்ரையல் பார்க்க உள்ளே வந்திருக்கேன். ட்ரையல் பார்ப்போம். சரிங்களா? ட்ரையல் எடுத்தாச்சு. எப்படி இருக்குது? ஹைட்டெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஓகே, வெளியெல்லாம் ஆள் நிற்கிறாங்க, அதனால் சரியாக பேச முடியாது. நான் அப்புறம் உங்களுக்கு பேசுகிறேன். இங்கே பாருங்கள், பிள்ளைக்கெல்லாம் அழகாக வச்சுருக்காங்க. இருபத்தி நாலு ரியால் செட்டு.
பாருங்கள், ஷூவெல்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. எல்லாம் ஷூவு எல்லாம். இது என்ன ரேட்டுன்னு வருது? ஓ, இங்க பாருங்க, முந்நூற்றி இருபத்தி சாரி முந்நூற்றி இருபது ரூபா வருது இந்த ஷூவெல்லாம். பிராண்டடு. ஆ ஜென்ஸுண்ணே இல்லை லேடிஸ்? ஆமாம் ஆமாம், அது லேடிஸ் ஷூ, லேடிஸ். அது செருப்பெல்லாம் பாருங்கள், செருப்பெல்லாம் ஆஃபர். அடேங்கப்பா, எழுபத்தி ஒம்பது ரூபா வருது செருப்பு, எழுபத்தி ஒம்பது ரியால். ஒரு வழியாக நம்ம ட்ரெஸ்ஸு பர்ச்சேஸ் பண்ணியாச்சு மக்களே. ஆமாம், ஒரு வழியாக நாங்கள் ட்ரெஸ்ஸு பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. ஆமாம், அவர் ஜாமான் எடுத்துருக்கிறாரு, நம்மளும் கொஞ்சம் ஜாமான் எடுத்துகிட்டு இப்போ அப்படியே போய் சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஹலோ மக்களே, நம்ம எல்லாம் பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு இப்போ நேராக நம்ம ரூமுக்கு வந்து சகர் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சகர் தெரியுதுங்களா? சகர் சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம்.
है पूरा है।
எல்லாம் வாயில் வச்சுக்கிட்டு கத்தக்கு பத்தக்குன்னு ஆடாமல் அமுக்குதுங்களா பசி. மணி எப்போ எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக மூணே கால் ஆகுது. கப்ஸா வாங்கிட்டு வந்து எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். தயிர் பச்சடி எல்லாம் செஞ்சு கப்ஸா வாங்கி எல்லாம் குரூப்பாக. ஓகே மக்களே, நான் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் உங்களை நாளைக்கு சந்திப்போம்.